இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஒரு பயங்கரமான கொடூரமான விஷயம் நடந்திருக்குதுங்க. அதாவது ஓட ஓட எல்லாத்து கண்ணு முன்னாடியும் வச்சு ஒருத்தனை பயங்கரமா வெட்டியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஏழு பேர் சேர்ந்து வெட்டியிருக்கிறாங்க. அதுவும் அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு டு முப்பது போலீஸ் பாதுகாப்பு இருக்கிறாங்க. அப்படி இருந்துமே அந்த சம்பவம் நடந்திருக்கு. அது எந்த இடத்துலன்னு பாத்தீங்கன்னா மக்களுக்கு நீதி தர கோர்ட்டு வாசல்லே வச்சு வெட்டியிருக்கிறாங்க. அப்படியே அந்த இடத்துல என்ன நடந்துச்சு, யாரை வெட்டினாங்க, எதுக்காக வெட்டினாங்க, அங்க இருக்கிற போலீஸ் என்னதான்ப்பா பண்ணாங்க வெட்டும் போது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க என்ன இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த மாதிரி ரெகுலரா வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ஒரு சப்போர்ட்டிவ் அண்ட் மோட்டிவா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு ஓட ஓட வெட்டி படுகொலை செய்யப்பட்ட நபரோட பேர் பாத்தீங்கன்னா மாயாண்டி. இவர் எதுக்காண்டி கோர்ட்டுக்கு வந்திருக்காருன்னு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கீழாநத்தங்கிற ஊரோட கவுன்சிலரை வெட்டி கொன்றிருக்கிறாங்க. இந்த கொலை கேஸோட முக்கிய குற்றவாளியா இவர் வந்து கோர்ட்ல ஆஜராகிறதுக்காண்டி வந்திருக்கிறாரு. இவர் எதுக்கு வந்திருந்தாலும் சரி, அத்தனை போலீஸ் இருக்கும்போதே எல்லாத்து முன்னாடியுமே அவர் ஓட ஓட விட்டு வெட்டிட்டு இருக்கிறாங்க. வெட்டினது யாரா இருக்கும்னு போலீஸ் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த கவுன்சிலர் கொலை வழக்குல சம்பந்தப்பட்டவங்க தான் வெட்டியிருக்கிறாங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது காலையில பத்து மணி இருக்குங்க அவர் வெட்டும்போது. அந்த இடம் பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே ஒரு பப்ளிக் பிளேஸ் தான். ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து டெய்லியுமே அந்த கோர்ட்டுக்கு வந்துட்டு போற இடம் தான். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா எப்பயுமே இருபத்தஞ்சு டு முப்பது போலீஸ் அந்த இடத்துல காவலுக்கு எப்பயுமே இருந்துகிட்டே இருப்பாங்க. நூறு வழக்கறிஞர்களுக்கு மேல அந்த கோர்ட்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இத்தனை பேர் இருக்கும்போது அவ்வளவு தைரியமா அது காலையில பத்து மணிக்கு பட்ட பகல்ல வந்து ஒருத்தனை ஏழு பேர் சேர்ந்து வெட்டியிருக்கிறாங்க. இதை பார்த்து போலீஸ் தடுக்கவும் பார்த்தா போலீஸே பயந்து போய் ஓடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மாயாண்டியை வெட்டினதுல ஒருத்தரை அங்க இருக்கிற வக்கீல் ரெண்டு பேர் சேர்ந்தும் ஒரே ஒரு எஸ்ஐ உய் காட்டான் அப்படிங்கிறவரு சேர்ந்துதான் பிடிச்சிருக்கிறாங்க. இல்லைன்னா அவங்களையும் பிடிச்சிருக்க முடியாது. இருபத்தஞ்சு முப்பது போலீஸ் இருந்துமே அந்த இடத்துல வந்து யாரையுமே தடுக்கவும் இல்லை, யாரையும் மிரட்டவும் இல்லை. துப்பாக்கி வச்சிருக்காங்க, எல்லாமே வச்சிருக்காங்க. அவங்க கண் முன்னாடி தான் கொலை நடக்குது. அவங்க வந்து ஏன் தடுக்கலைங்கிறது ஒரு பெரிய கேள்வியாவே இருக்கு. அங்க இருக்கிற வழக்கறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அங்க இருக்கிற மக்கள்கிட்ட மாமூல் வாங்குறீங்க, எல்லாம் வாங்குறீங்க, மக்களை வந்து நிப்பாட்டி மிரட்டுறீங்க, எங்களை மிரட்டுறீங்க, எல்லாத்தையும் மிரட்டுறீங்க. ஆனா குற்றம் நடக்கும்போது அவங்களை எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறீங்க, நீங்க மக்கள் அசால்ட்டா விட்டுறீங்க, டியூட்டிக்கே வர மாட்டேங்கிறீங்க கரெக்டா அப்படின்ற மாதிரி போலீஸ் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இதை கேட்கும் போது நம்மளுக்கு என்ன தோணுதுன்னா, நம்மள போலீஸ் இருக்காங்க அப்படிங்கிற தைரியத்துலதான் எல்லாம் வெளியே வந்து போயிட்டு இருக்கோம். இந்த நகை போட்டு போனாலும் சரி, எங்கேயாச்சும் ஊருக்கு போனாலும் சரி, வீடை தைரியமா பூட்டிட்டு போறோம். ஆனா இப்படி இருக்கும்போது போலீஸ் இருக்கும்போது, அதாவது போலீஸ் கண்ணு முன்னாடியே ஒருத்தனை வந்து வெட்டுறாங்கிறப்ப நம்ம போலீஸை நம்பலாமா வேணாமா? எதுவுமே தடுக்கிறதுக்கான ஸ்டெப்ஸ் கூட எடுக்கல. அங்க இருக்கிற வழக்கறிஞர்கள் அவனை பிடிக்கலைன்னா அதுவும் பிடிச்சிருக்க முடியாது. மற்ற போலீஸ் மாதிரி உட்காந்து எல்லாம் வேடிக்கை பார்த்துருந்தாங்கன்னா எல்லாம் வேடிக்கை மட்டும் தான் பார்த்துட்டு இருந்துக்கணும் அந்த சம்பவத்தை. பல பேர் சொல்றதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அங்க இருக்கிற போலீஸ்லாம் பாத்தீங்கன்னா சாதாரண பொதுமக்களா இருக்கட்டும், பணம் இல்லாதவங்களா இருக்கட்டும், அவங்கள மட்டும் தான் அவங்களோட பதவியை யூஸ் பண்ணி பவரை யூஸ் பண்ணி எல்லாத்தையும் மிரட்டுறாங்க. மற்றபடி தப்பு செய்யறவங்களெல்லாம் வந்து ஃப்ரீயா விட்டுறாங்க, பிடிக்கிறது இல்லை, கண்டுக்காம விட்டுறாங்க அப்படின்ற மாதிரி தான் அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. அங்க இருக்கிற மக்களோட பொதுவான மெயினான குற்றச்சாட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, இத்தனை போலீஸ், இருபத்தஞ்சு டு முப்பது போலீஸ் இருக்கீங்க, உங்க முன்னாடி தான் அவங்கள வந்து வெட்டுறாங்க அப்படிங்கிறப்ப அவங்க குற்றவாளியாவே இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண மனுஷனா இருந்தாலும் சரி, தடுக்கிறது வந்து ஒரு போலீஸோட கடமை. அதுக்கு தான் வெப்பன்ஸ் கொடுத்துருக்காங்க தற்காப்புக்காண்டி, அதை யூஸ் பண்ணலாம். எதுவுமே பண்ணாம நீங்களே பயந்து ஓடினா அங்க இருக்கிற மக்கள் நாங்க வந்து எப்படி அவங்கள போய் தடுக்கிறது அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க.
இந்த விஷயத்தினால அங்க இருக்கிற வழக்கறிஞர்களுக்கும் சரி போலீஸ்க்கும் சரி பயங்கரமான ஒரு வாக்குவாதம் வந்திருக்கு. அதுக்கடுத்ததான் பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்தி ஓகே நாங்கள் கொலை செஞ்சவங்கள பிடிக்கிறோம், இதுக்கு மேலே இந்த கோர்ட்டில் வந்து இந்த மாதிரி விஷயம் நடக்காது அப்படின்ற மாதிரி வாக்குறுதி கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கலைஞ்சு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட அங்கே ஐம்பது டு நூறு போலீஸ் மேலே குவிச்சிருக்காங்க, எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி. நான் இப்போ இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட அஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அஞ்சு அந்த அஞ்சு பேர்த்திட்ட வந்து வாக்குமூலம் வாங்கிட்டு இருக்காங்க. அது அது மட்டும் இல்லாமல் மூணு தனிப்படை அமைச்சு அங்க இருக்கிறவங்கள பிடிக்கிறதுக்காண்டி போலீஸ் ட்ரை பண்ணிட்டு இருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம சினிமாவில பார்த்துருப்போம், துரத்திட்டு போய் வெட்டுவாங்க, அதை வந்து ஹீரோ காப்பாற்றுவாரு அப்படின்ற மாதிரி. ஆனா இங்க பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கு முன்னாடி ரியலாவே நடந்திருக்கு. அதுதான் அங்க இருக்கிற மக்களுக்கே ஷாக்கா இருக்கு. அதுவும் அத்தனை பேர் இருக்கும்போது அவ்வளோ பப்ளிக்கான ஒரு சாலையில இவ்வளோ பேத்துக்கு முன்னாடி வந்து வெட்டுறாங்க. இவ்வளோ தைரியம் எங்கிருந்து வருதுன்னே தெரியல முதல்ல அவங்களுக்கு. இதுக்கு மேல இந்த மாதிரி சம்பவம் திரும்பவும் இந்த இடத்துல நடக்காது அப்படின்னு போலீஸ் வாக்குறுதி கொடுத்தனால மக்கள்லாம் அமைதியாயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற வழக்கறிஞர்களுமே ஓகே அப்படின்னு அமைதியாயிருக்காங்க. இந்த மாதிரி விஷயம் நடக்குது, அதுவும் போலீஸ்லாம் இருக்கும் போதே நடக்குது அப்படின்னு நினைக்கும் போது உங்களுக்கு என்ன தோணுது? அதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம போலீஸ்லாம் முடிஞ்ச வரைக்கும் பொதுமக்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும், அதுவும் இல்லாம கொஞ்சம் மரியாதை நடத்தணும் அப்படின்னு நினைச்சேன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ லைக் பண்ணுங்க. Thank you.